முன்னொரு காலத்தில் சங்கன், பதுமன் என்ற இரு இச்சாதாரி நாகர்கள் பூமியில் வாழ்ந்து வந்தனர். இதில் சங்கன் எனும் நாகர் சங்கரனாகிய சிவபெருமான் மீதும், பதுமன் எனும் நாகர் பாற்கடலில் பள்ளி கொண்டிருக்கும் மகாவிஷ்ணுவின் மீதும் அதீத பக்தியை கொண்டிருந்தனர். இருவருக்குள்ளும் சிவன் பெரியவரா விஷ்ணு பெரியவரா என்ற தர்க்கங்கள் அடிக்கடி செய்து கொண்டிருந்தனர். இதை பற்றி அறிந்து கொள்வதற்காக பார்வதி தேவியிடம் சென்று முறையிட்டனர். இந்த இரு நாகர்களின் கோரிக்கைகளை தீர்க்கும் வண்ணம் பார்வதி அம்மன் கோமதி அம்பாளாக பூமியில் தோன்றி புன்னைவன கஷேத்திரத்தில் சிவபெருமானையும் மகாவிஷ்ணுவையும் நோக்கி தன் ஒற்றை காலில் நின்று கடினமாக தவம் செய்து அன்னை கோமதி அம்மன் தவத்தினால் மெச்சிய மகாவிஷ்ணுவும் சிவபெருமானும் சங்கர நாராயணராக காட்சியளித்து இவ்வுலகிற்கு சைவ வைணவமும் சமம் என்ற நிலையை உணர்த்தினார். sankaranarayanar என்பது சிவபெருமானின் ஒரு பகுதி சங்கரனாகவும் மறுபகுதி நாராயணனாகவும் இணைந்து சங்கர நாராயணராக காட்சியளித்தார். இதன்படி மக்களுக்கு சைவமும் வைணவமும் ஒன்றே என்ற கோட்பாட்டை உணர்த்தும் வண்ணம் சங்கர நாராயணராக காட்சியளித்தார். இந்த aadi thabasu திருவிழாவானது கோமதி அம்மன் சிவபெருமானையும் மகாவிஷ்ணுவையும் நோக்கி தவம் செய்த ஆடி மாதத்தின் ஆடி உத்திராட தினத்தை aadi thabasu நிகழ்ச்சியாக சங்கரநாராயணன் திருக்கோவிலில் கொண்டாடப்படுகிறது.